வழங்கக்கூடிய இன்றைய தினம் பல்வேறு அடியனுடைய ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர், ஒரு இடைநிலை ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் என்று அடியனை பற்றி சொன்னார். ஆனால் அடியன் ஒரு இடை இடைநிலை ஆசிரியர், செகண்ட் கிரேட் டீச்சர், மகிழ்ந்தாவடி என்று சொல்லக்கூடிய அருகாமையிலே இருக்கக்கூடிய அந்த பள்ளியிலே பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியர். மரியாதைக்குரிய தமிழ் சிந்தனை பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுவாழ்க ரமேஷ்குமார் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இது போன்ற நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு அடியனுக்கு கிட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகளை நான் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்று சொன்னால் மலரும் நினைவுகள் என்று சொல்வார்கள். மாணவ மாணவிகளை பார்க்கும் பொழுது அடியனுடைய வகுப்பிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளை பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு அடியனுடைய உள்ளத்திலே ஏற்படுகின்றது. உங்களுக்கு ஒன்றே ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். நேற்றைய தினம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த தமிழ் சிந்தனை பேரவையின் சார்பாக மரியாதைக்குரிய ராகுவாழ்க ரமேஷ்குமார் அவர்களுடைய திருக்கரத்தால் இது போன்ற தமிழ் சுடர் விருதுகளும் ப- ப- பல பரிசுகளும் வழங்கப்பட்டன. அங்கே ஒரு மாணவனுக்கு முதுமொழி காஞ்சி என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு நூலானது வழங்கப்பட்டது. தமிழிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளும் பாயிரத்தினோடு பகிர்ந்ததற்கு போய் ஒருத்தர் வாய் கேட்க நூலவோ மனுதமிழ் புலவராய் கேட்க விட்டிருக்கலாம் என்று வள்ளுவ மாலையிலே திருக்குறளை பற்றி மிகச் சிறப்பாக பேசியிருக்கின்றார். நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, கார் நாற்பது, களவை நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, ஆசாரக்கோவை.